சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். முன்னாள் பிரதமர் இந்திரா மேலும் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை இருவர்களின் இந்தி திணிப்பு கூட்டு சதி நடந்ததா தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் காமராஜரை தோற்கடிக்க? தமிழகத்தில் இந்தியை திணிக்காதே என்று சொன்னால் முன்னாள் பிரதமர் இந்திரா கேட்கவில்லை என்று முன்னாள் முதல்வர் கல்விக்கண் காமராஜர் சொல்லி மிகவும் வருத்தப்பட்டதாக கேள்வி. தமிழகமெங்கும் கல்விச்சாலைகளை கட்டி மதிய உணவு கொடுத்து தமிழர்களை படிக்க வைத்த முன்னாள் முதல்வர் கல்விக்கண் காமராஜர் தோற்கடிக்கப்பட்டார். முன்னாள் பிரதமர் இந்திரா மேலும் முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை இருவர்களின் இந்தி திணிப்பு கூட்டு சதியால், அதாவது இந்தியை திணிப்பது போல் அதை எதிர்ப்பது போல் இருவர்களின் கூட்டு சதியில் இதற்கு இறைவன் கொடுத்த தண்டனை. இந்தி திணிப்பு மேலும் இந்தி எதிர்ப்பு சதிகாரர்களில் ஒருவர் குண்டுகள் துளைக்கப்பட்டு இறந்தார். மற்றொருவர் புற்றுநோய் நுழைக்கப்பட்டு இறந்தார். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். காமராஜருக்கு இன்னா முற்பகலில் செய்ததால் இந்திரா மேலும் அண்ணாதுரைக்கு இன்னா பிற்பகலில் தாமாக வந்தன. சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, நன்றி, வணக்கம்.